வணக்கம். ஒரு அருமையான சீசனில் ஒரு அருமையான லொக்கேஷனுக்கு டூர் கிளம்பிட்டோங்க. எங்கே போகிறோன்னா mangalore டூர் தாங்க. இது ஒரு ஒரு மூணு நாள் ஒரு ஷார்ட் டூர் தான், ஆனால் எக்ஸலண்ட்டாக இருக்குங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். வணக்கம், நான் டிஎம்எஸ். இது Tamil train travel D group சேனலுங்க. ஸோ mangalore ஒரு மூணு நாள் வீக்கெண்ட் டூர் மாதிரி ஒன்று போகிறோங்க. அதுக்காக இது இப்போ சென்ட்ரல் ஸ்டேஷனும் வந்து ரீச் ஆகிட்டோம். இப்போ பிளாட்ஃபார்முக்கு வந்தாச்சு. நம்ம வண்டி ரெடியாக நிற்கிது. சென்னை mangalore சூப்பர் ஃபாஸ்ட் எக்ஸ்பிரஸுங்க இந்த வண்டி தான். இது வந்து உண்மையிலேயே எக்ஸலண்ட்டான வண்டிங்க. காரணம் என்னென்னா, இங்கேருந்து நாலு இருபதுக்கு எடுக்கிறான் வண்டி. நாலு இருபதுக்கு எடுத்து காலையில் ஏழு இருபதுக்கு mangalore சென்ட்ரல் போயிடுது. ஆனால் நீங்கள் இறங்கும்போது பாருங்கள், வண்டி எர்லியாகவே போயிடுதுங்க. வண்டி வந்து சூப்பர் வண்டி இது. டிக்கெட்டும் வந்து ஒரு ஒரு மாதத்துக்கு உள்ளேயே நீங்கள் ரிசர்வ் பண்ணால் கூட கிடைக்குங்க. அந்தளவுக்கு ஒன்றும் இது. ஆனால் வண்டி ஃபுல்லாக தான் போகுது, வண்டியில் இடமே கிடையாது. நாங்கள் வந்து செகண்ட் ஏசியில் ட்ராவல் பண்ணுறோம். இதுதான் அந்த கோச்சுக்கு உள்ள இன்டீரியரு. வண்டி கிளம்ப போகுது, ரெடியாக போகுது. கிளம்புனோடனே நான் பார்க்குறேன். வண்டி கரெக்டாக ஷார்ப்பாக ஃபோர் டுவெண்ட்டிக்கு எடுத்துட்டாங்க. இங்கேருந்து சென்னை சென்ட்ரல்லேருந்து எடுத்தாச்சு வண்டி. வண்டி கிளம்பி பிளாட்ஃபார்ம் விட்டு வெளியே போயிட்டுருக்குங்க. இதோட வண்டியோட டீட்டெயில்ஸு இதெல்லாம் வந்து ஒன் பை ஒன்னாக நான் உங்களுக்கு சொல்கிறேன். முக்கியமாக இந்த டூர் பார்த்தீங்கன்னா இது வந்து ஒரு சீரியஸாக தாங்க வரப்போகுது. ஏன்னா என்னால் வந்து மொத்தமாக வந்து போட்டோன்னா கிட்டத்தட்ட நாற்பத்தஞ்சு நிமிஷம், ஐம்பது நிமிஷம், ஒரு மணி நேரம் அவ்வளோலாம் இருந்தால் உங்களுக்கு பார்க்குறதுக்கு பொறுமை இருக்காதுங்க. அதனால் ஒரு பன்னெண்டு நிமிஷம் பதினஞ்சு நிமிஷத்துக்குள்ளே இருக்க மாதிரி தான் போடுறேன். ஸோ அப்படி போடணும் போது நான் ஸ்ப்ளிட் பண்ணி தான் போடுற மாதிரி இருக்கும் இந்த வீடியோ. ஸோ சென்னையிலேருந்து இந்த வீடியோ பொறுத்த வரைக்கும் பார்ட் ஒன் வீடியோவாக வரும். சென்னையிலேருந்து mangalore சென்ட்ரலில் ரயில்வே ஸ்டேஷன் இறங்கிட்டு அங்கேருந்து கேப் எடுத்து நம்ம புக் பண்ணியிருக்க ஹோட்டலுக்கு போய் ரீச் ஆகிற வரைக்குங்க இந்த ஃபஸ்ட்டு வீடியோ. இந்த பேசன் பிரிட்ஜ் கிராஸ் பண்ணுறோங்க. வண்டி வண்டி ஸ்பீடு கீடு எல்லாமே நல்லா இருக்குங்க. வண்டி இதாட்டம் நல்லா க்ளீன்னஸும் சரி, உங்களுக்கு டாய்லெட் பாத்ரூம்லாம் முன்னாடியே காமிச்சிருப்போம் பாருங்கள், எல்லாமே நல்லா தான் இருக்குது.
வண்டி ஜிவா ஸ்டேஷன் தாண்டிடுச்சுங்க. இப்போ பெரம்பூர் கிட்ட என்ட்ரு ஆகிட்ருக்கோம். வண்டி இப்போயே ஓரளவுக்கு ஸ்பீட் பிக்கப் ஆகிடுச்சு. வண்டி கொஞ்சம் கொஞ்சமாக க்ரூசிங் ஸ்டார்ட் ஆகிடுச்சுங்க. பெரம்பூர் ரீச் பண்ண போகிறோம். இப்போ இந்த வீடியோ பொறுத்த வரைக்குங்க எங்களுக்கு எல்லாமே கன்ஃபார்ம் பர்த்து தான். ஆனால் எல்லாருக்கும் தனித்தனியாக வந்துடவே எங்களால் சாப்பாடுக்கெல்லாம் ஒவ்வொரு இடம் போய் தான் இது பண்ணுற மாதிரி இருக்குது. அதனால் சாப்பாடெல்லாம் நான் இதில் உங்களுக்கு இந்த வீடியோவில் காமிக்க முடியலங்க, முடியாது. நான் வந்து இப்போது படுத்துட போகிறேங்க. காலையில் வந்து நான் வீடியோ கண்டினியூ பண்ணுறேங்க. இது எர்லி மார்னிங் ரன்னுங்க. இது எர்லி மார்னிங்னா நீங்களே கால்குலேட் பண்ணிக்கங்க. வண்டி வந்து ஆக்சுவலாக ஏழு இருபதுக்கு தான் வந்து mangalore சென்ட்ரல் ரீச் ஆகணும். ஆனால் நடுவில் நான் ஏஞ்சி பார்க்கும்போது பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட நைன்டி ஃபைவ் பர்சன்ட் டிஸ்டன்ஸு அஞ்சு மணிக்கே வண்டி கிராஸ் ஆகிடுச்சு. அதனால தான் சரி ஏஞ்சி வெளிச்சம் வருதோ இல்லையோ இது கவர் பண்ணலாம், ஸ்டெப் பை ஸ்டெப்பாக இருக்கும் பாருங்கள். இப்போ பார்த்த இதை விட கொஞ்சம் வெளிச்சம் ஜாஸ்தி. இதுக்கு இதுக்கு அடுத்தது வந்து இன்னும் கொஞ்சம் வெளிச்சம் வந்திருக்கும். நான் எதுக்காக சீக்கிரம் ஏஞ்சுன்னா முக்கியமாக நேத்ராவதி ரிவர் அந்த பிரிட்ஜை வந்து உங்களுக்கு காமிக்கணுன்றது தாங்க. விஜயவாடாலலாம் பார்த்துருப்பீங்க இல்லையா கிருஷ்ணா, அது அதெல்லாம் விட பல மடங்கு பெருசுங்க இது. பயங்கர பெருசு, ரிவரும் பெருசு, அந்த பிரிட்ஜும் ரொம்ப பெருசுங்க இது. அது உங்களுக்கு நான் லைவாக காமிக்கணும் அப்படின்றதுக்காக தான் நான் சீக்கிரம் எழுந்திச்சிட்டேன். இது கொஞ்சம் கொஞ்சமாக விடிஞ்சிட்டு வருது. சரியான கிளைமேட்டுங்க கர்நாடகாவில். அதனால தான் அந்த டைமுக்கு சரி டக்குன்னு ஒரு ப்ரோக்ராம் போடலாமேன்னு போட்டுட்டேன். இது எல்லாம் நான் என்னோடய விண்டோலேருந்து எடுத்தது தாங்க, டோர்லேருந்துலாம் எடுக்கலை. அதுலேயே அந்த பாதி பிளாக்காக இருக்கிறது பார்த்தீங்கன்னா தெரியும் பாருங்க உங்களுக்கு.
ஏன்னா டோர்லாம் செம்ம குளிருங்க. நாங்கள் ஏசி கோச்சில் இருந்ததுனால எதுவும் தெரியல. அதனால் எல்லாமே அது இல்லாமல் சேஃபர் சைடு சேஃப்டி முக்கியம். அதனால் நான் எப்போவுமே டோர்லேருந்து எடுக்கிறது கொஞ்சம் கண்ட்ரோல்டு ஸ்பீடில் இருந்ததுனா தான். இது என்னடா இப்போ மட்டும் ஸ்பீடாக இருக்குது, போகும்போது எடுக்கிறேன்னு நினைக்காதீங்க. இது வண்டி ஸ்பீடாக போகலங்க, நான் வந்து வீடியோவை வந்து ஸ்பீட் பண்ணியிருக்கேன். வண்டி ஸ்லோவாக போகும்போது எடுத்தது தான் இது. வீடியோ நான் டைமிங்காக ஸ்பீடப் பண்ணியிருக்கேன், அதனால தான் கேட்டில் இருந்து எடுக்கிறேன். ஆனால் வண்டி இது அட்டகாசமான வண்டிங்க. ஏன்னா நைட்டு படுத்துட்டோன்னா, சாப்பிட்டுட்டு படுத்துட்டோன்னா காலையில் ஏஞ்சி நம்ம பார்க்கும்போது mangalore வந்துடும். அதுவும் இந்த ஸ்ட்ரெச்சு வந்து காட் செக்ஷனுங்க, அட்டகாசமாக இருக்கும் காலையில் பார்க்கறதுக்கு. இப்போ பாருங்கள், நல்லா வெளிச்சம் வந்துடுச்சு. நம்ம ஆல்மோஸ்ட்டு mangalore சென்ட்ரலில் நெருங்கிட்டுருக்கோம். அதாவது நேத்ராவதி பிரிட்ஜு கிட்ட நெருங்கிட்டுருக்கோம். இதெல்லாம் நல்ல ஸ்பீடு தாங்க இது. நான் சேஃபாக நின்றுட்டேன். இதோ பிரிட்ஜு வந்துடுச்சு பாருங்கள், நேத்ராவதி பிரிட்ஜு. இதில் வந்து ஃபிஃப்டீன் கேஎம்பிஹெச் தாங்க ஸ்பீடு. ஸோ அதனால் கொஞ்சம் தைரியமாக நின்றுட்டேன். அது எப்படியா இருந்தாலும் நம்ம சொல்ல முடியாது இந்த இடத்துல நின்று எடுக்கிறது. அதனால தான் நான் வந்து அதை என்கரேஜ் பண்ணுறதே இல்லை. பாருங்கள், கடல் மாதிரி இருக்குது பாருங்கள் நேத்ராவதி. ஏன்னா கர்நாடகா ஃபுல்லாக எல்லா இடத்துலையும் சரியான மழை. அதனால் அவங்களுக்கு தண்ணிக்கு பஞ்சமே இல்லை. இப்போ பிரிட்ஜு போயிட்டே இருக்குங்க. இது செம்ம லென்த்து இது. அது வந்து இப்போ நம்ம போயிட்டுருக்கிறது வந்து ரயில் பிரிட்ஜுங்க. அந்த சைடு இப்போ பார்த்தீங்க இல்லையா ஆப்போசிட்டில், அது வந்து வெஹிக்கிள்ஸ் போகிறதுங்க அந்த பிரிட்ஜு. அந்த பிரிட்ஜு வந்து பழைய பிரிட்ஜுலேருந்து நியூலி கன்ஸ்ட்ரக்டட் தான். இந்த ட்ரிப்பில் வந்து உங்களுக்கு நிறைய சின்ன சின்ன இன்ஃபர்மேஷன்ஸ் நிறைய இருக்குங்க, அதெல்லாம் சொல்கிறேன். ஸ்கிப் பண்ணாமல் வீடியோ பாருங்கங்க. ஏன்னா நான் இது கம்போஸ் பண்ணி எழுதி வச்சுட்டெல்லாம் வந்து வாய்ஸ் ஓவர் கொடுக்கறது இல்லைங்க. நான் பேசிகிட்டே இருக்கும்போது நான் மைண்டில் ஃபிக்ஸ் பண்ணி என்னென்ன எனக்கு சொல்லணும்னு தோ உங்களுக்கு சொல்லணும்னு தோணுதோ அதெல்லாம் நான் சொல்லிட்டு வர்றது.
அதனால் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இந்த பிரிட்ஜு முடிய போகுதுங்க. எவ்வளோ தூரம் தண்ணி இது கரை புரண்டு வந்திருக்கு பாருங்கள். இந்த கரை ஓரம் இருக்கவங்கெல்லாம் என்ன ஆனாங்களோ தெரியல. அவ்வளோதாங்க, பிரிட்ஜு முடிஞ்சிடுச்சு. இதுதான் நேத்ராவதி பிரிட்ஜு. இந்த ஃபிஃப்டீன் கேஎம்பிஹெச் காஷன் இருக்கும் பாருங்கள். இதை பாருங்கள், எப்பவுமே கார்ட் ரயில் அண்டு கேர்டர் பிரிட்ஜஸ்லலாம் வந்து ஃபிஃப்டீன் கேஎம்பிஹெச் எப்பவுமே ஸ்ட்ராங்காக இம்போஸ் பண்ணிடுவாங்க. அது முன்னாடி தெரியுது பாருங்கள் ஒரு பில்டிங், அது டைவர்ஷன். அது வந்து அதுதான் நேத்ராவதி கேபின்ங்க. அது நல்ல டிஸ்லிங்கோட சூப்பர். காலையில் நல்லா இருந்ததுங்க அது வண்டி. இதுக்கு மேலே ஒன்றும் ஸ்பீட் போகாது, ஏன்னா ஆல்மோஸ்ட் நம்ம கிட்ட ரீச் ஆகிட்டோம். ஸோ பிளாட்ஃபார்ம் பிளாட்ஃபார்ம் ரிக்வெஸ்ட்டுக்காகவும் இதுக்காகவும் தான் இனிமேல். அதனால் வண்டி ஸ்லோவாக தான் போகும். வேறு இங்கேயும் ஃபிஃப்டீன் கேஎம்பிஎஸ் தான் இம்போஸ் பண்ணியிருக்காங்க. இதெல்லாம் ஸ்டேபிளிங் லைன்னு சொல்லுவாங்க, அந்த லெஃப்ட் ஹேண்ட் சைடில் இருக்கிறது எக்ஸஸுக்காக. அந்த ஸ்டேபிளிங் லைனில் வண்டிங்களை தள்ளி விட்டுருவாங்க. இது யார்ட் மாஸ்டரோட பில்டிங்கு mangalore சென்ட்ரலுக்கு. mangalore சென்ட்ரல் கேபின், இந்த நார்த் கேபின் நினைக்கிறேங்க அது. அவ்வளோதாங்க, பிளாட்ஃபார்முக்குள்ளே வண்டி வந்துடுச்சு. ஸோ mangalore சென்ட்ரலில் நம்ம ரீச் ஆகிட்டாங்க. எல்லையாகவே ரீச் ஆகிருக்கோங்க. அதாவது ஆறே முக்காக்கெல்லாம் உள்ளே வந்துட்டோம். ஆக்சுவலாக ஏழு இருபதுக்கு தான் வண்டி உள்ளே வரணும். ஆனால் ஆறே முக்காவுக்கு சரியான வண்டிங்க இது, ஃபஸ்ட் கிளாஸ் வண்டி. நல்ல தூக்கமும் நைட்டு. அதனால தான் நைட்டு பெரம்பூருக்கு அப்புறம் அது எல்லாமே எங்களுக்கு இந்த இதெல்லாம் வந்து அதுவும் மூணு கோச்சில் வந்துடுச்சிங்க. அதனால தான் எங்களால் வந்து ஒரு கம்பைண்டாக இருக்க முடியல. ஸோ அதனால் வீடியோ வந்து என்னால் கண்டினியூஸாக எடுக்க முடியல நைட்டு. எப்படியா இருந்தாலும் அந்த ரூட்டெல்லாம் நம்ம ஏற்கனவே கவர் பண்ணது தாங்க, நைட்டில் ட்ராவல் பண்ணது. அதனால தான் அது எடுக்கலை.
அவ்வளோதாங்க. இது வெளியே வந்துட்டோன்னா இதுதான் mangalore சென்ட்ரல் ஸ்டேஷனோட மெயின் ஃப்ரண்டேஜ். இது இங்கேயே வந்து நீங்கள் mangalore ஐ பொறுத்த வரைக்குங்க சாப்பாட்டுக்கு பயப்பட வேண்டியதில்லை, யோசிக்க வேண்டியதில்லை. வண்டிங்களுக்கு டிரான்ஸ்போர்ட்டுக்கு யோசிக்க வேண்டியதில்லை. காரணம் என்னென்னா இங்கே வந்து உங்களுக்கு ஓலா ஊபர் பைக்குங்களும் கிடைக்கிது, காருங்களும் கிடைக்கிது. அதாவது நம்ம ஓலாலாம் வந்து நல்ல நார்மல் ரேட்டில், ரொம்ப டிமாண்டபிள் ரேட்லாம் கிடையாது, ஈஸியாகவே கிடைக்கும் இங்கே. பாருங்கள் எவ்வளோ ஆட்டோ நிற்கிது பாருங்கள். ஃபுல்லாக நீங்கள் ப்ரீபெய்டெலாம் கிடையாது, நீங்கள் எப்படி வேணாலும் ப்ரீபெய்டு வேணாலும் எடுத்துக்கலாம், இதுவாக வேணாலும் எடுத்துக்கலாம். அவ்வளோதான். இப்போ நாங்கள் ஒரு பெரிய கேப் ஒன்று எடுத்துகிட்டு ஹோட்டலுக்கு வந்தாச்சுங்க. ஹோட்டல் இதுதாங்க நாங்கள் புக் பண்ணியிருந்த ஹோட்டலில். இது த்ரீ ஸ்டார் கேட்டகரி தான் இது. ஆனால் எக்ஸலண்ட்டான ரூமுங்க. உங்களுக்கு வேணும்னா நான் இந்த ஹோட்டலோட டீட்டெயில்ஸ் வந்து டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேங்க, நீங்கள் செக் பண்ணிக்கோங்க. நல்ல ரொம்ப சீப் அண்ட் பெஸ்ட்டான ஹோட்டலுங்க. ரேட்டு ஹையர் ரேட்டெல்லாம் ஒன்றும் கிடையாது. ரூமெல்லாம் முதல்ல பாருங்கள். இது ஏசி ரூம், இது இது டபுள் பெட்டு. அது இல்லாமல் தனியாக ட்ரிபிள் பெட்டு ரெண்டு ரூம் வேறு எடுத்திருந்தோம் நாங்கள். இது டாய்லெட் பாத்ரூமு. அவ்வளோதாங்க. பார்ட் டூவில் நான் உங்களை சந்திக்கிறேங்க. பார்ட் டூவில் என்னென்ன வருதுன்றதை பாருங்கள். முக்கியமாக அங்கே கோவில், மூணு கோவில் இருக்குங்க, ஒரு சர்ச்சுங்க, அதுக்கப்புறம் முக்கியமாக பீச்சு. அட்டகாசமாக இருக்குங்க. மறக்காமல் பார்ட் டூ பாருங்கள். நன்றி, வணக்கம்.